ஏய் ஏய் ஏய்
பத்மாசுரா
உட்காருங்க உட்காருங்க.
போட சொன்னீங்க போட்டேன்.
நாங்க யாரும் எவ்வளோன்னு பார்த்துட்டோம். உட்காருங்க சாமி.
சரி, எப்படிலாம் உட்காருங்க.
உட்காரு உட்காரு, நேரம் உட்காரு.
டேய், எப்படா உட்கார முடியல?
ஏன் இப்படி வந்து
அறிவத்தில் நோக்கி இருக்கா? எப்படி உட்காருது?
உட்காரு, தெரியல இவருக்கு இவருக்கு சூத்து இல்ல.
இப்படி உட்காரணும். இவருக்கு உக்கா இவருக்கு உட்காரு சூத்துல பாருங்க.
ஏய் கம்மி
ஒழுங்கா
ஓ, திருப்பி போடணுமா?
நான்
சரியா
ஆனா இப்படி கூட உட்கார முடியாதா? இப்படி உட்காந்து
எப்பா என்ன பண்றா?
நான் பகல்ல ஜெயிச்சு போட்டு பழகணும்.
ஒழுங்கா நேரா போடுறா.
இந்த கன்றாவி எவன் தான் செஞ்சான்னு தெரியல. எந்த பக்கம் தான் வாசி குடின்னு இருக்குது தெரியல. சாமி அப்படியே உட்காருங்க.
ஆ
கோரி மோடி தள்ளி விட்டு வரேன்.
ஓடி ஏண்டா
ஆமா, நாலு பாட்டு குளுக்கோஸ் ஏற்றலான்னு.
எனக்கு என்ன உடம்பு சரியில்லடா?
உங்களுக்கு டீப்பில் நோயா?
அவன் கேளுமா.
சரி, நீ உட்காரு.
நான் கோரி மூட்டில் நான் நர்ஸாக இருந்தேன்.
என்ன நர்ஸா?
ஓ, ஊசி போட்டது, செக்கிங் பண்ணுது, இந்த நர்ஸ்.
போட்ட நர்ஸா? ஆஹா
ஏ கங்கி
அரவாணி நரசாணி நல்லது, வாழ்க வாழ்க வாழ்க.
ஆ, ஜட்டியா போட்டுங்கிறா.
டேய்,
அடவா தவத்தில் சிறந்த மாமுனியே தவமணியே உமை நினைந்தேன் சிறப்படைந்து.
மொழியே
தவத்தில் சிறந்த மகாமுனியே தவமணியே உமை நினைந்தேன் சிறப்படைந்து. சகலரும் துதி செய்யும் சதிமறையோனே, சகலரும் துதி செய்யும் சதிமறையோனே.
தொல்லை தாங்க முடியல.
என்ன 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 என்னாச்சு?
என் ஸ்தனத்தை ஆட்டிக்கொண்டு இருக்கின்றார்.
என்ன என்ன
என் ஸ்தனத்தை பிடித்து ஆட்டிக்கொண்டு இருக்கின்றார்.
ஏன்டா குட்டியாடுறீங்க?
நாம எந்த சேர்ந்து புடிச்சு ஆட்டணும்?
அவங்க கீழே உட்காந்துக்கிறாங்க, நம்ம மேல இருக்கிறோம். நம்ம எந்த சைக்கிள் பிடிச்சி ஆடுறோம்?
ஜனம் இல்லடா, ஸ்தனம்.
சனம் என்றால் உறுப்பா?
ஸ்தனம் என்றால் உறுப்பு.
எப்ப போடுவா?
ராத்திரி பத்து மணிக்கு போடுவான்.
அது மாதிரி போட்டுனா கொண்டு போய் ஆழ மரத்துல ஆச மரத்துல கட்டி போவா.
ஏய், ஆடு மரத்தில் அர்த்த மரத்துலாம் கட்டக்கூடாது, நாய் இழுத்து மூடும்.
ஏன்?
வெள்ளி தஞ்செடியில் தான் கட்டணும்.
நாய் மூணு கீசி போடும்.
அவர் சொல்லு.
சாபத்தை சாபத்தை கொடுத்துருவாங்க.
சகலரும் துதி செய்யும் சதிமறையோனே,
தெரியும்.
சகலரும் துதி செய்யும் சதிமறையோனே, சாமசக்குரி வதனா கண் பாரும் ஆசு தாரும் மாமுனியே.
ஆண்டவா, இந்த பன்னகாபுரி இந்த பத்மாசுரன் தங்கள் பாதார விண்டத்திலே அனுபவிக்கிறேன்.
நான் ஒரு பைத்தியக்காரன்.
ஒத்துக்கிற வர்றான் பைத்தியக்காரன் சொல்றவரு.
என்ன ஊத்துனாரு? சும்மா இருக்கல, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க.
ஏண்டா
என்ன
ஒரு மரியாதையே இல்லை.
என்னடா
என்ன
நான் எப்படிப்பட்டவன்?
நான் எங்க
ஏய், கோபம் ஏதோ சாபத்தை கொடுத்துருவேன்.
நான் சாப்பிட்டு விடுவேன். சாப்பாடு கொடுக்க போறேன்
ஏய் சாப்பாடுடா, டேய் சாபம் சாபம்.
இருக்காங்க. அவர் கோபப்படுறாரு. நான் எங்க இருக்கிறேன்? என் கை எட்டுதா?
எட்டாயிரம் தள்ளிக்கிறேன்.
நான் எங்க நிற்கிறேன்? அப்புறம் ஏன் கோபப்படுறாரு?
அப்ப இங்க அடித்தது யார்?
அது நம்ம
அப்ப நீ அடிக்கவில்லையா?
நான் எங்க நிக்கிறேன்?
அங்க நிக்கிற.
அங்கிருந்து உனக்கு எங்க எட்டுதா? ஆ, நான் உன் மேல கை வச்சேனா?
அப்ப அப்ப ரெண்டு பேரும் யார்?
என்ன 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 என்ன
இதெல்லாம் சாமியா, அதெல்லாம் மன பிராந்தி.
என்ன இல்ல இல்ல என்ன முறைக்கிறா?
என்னடா டேய் சாபத்தை கொடு.
என்ன உங்க அம்மா ஒட்டை கிட்டலாம் அறுத்துருவான்.
என்னடா என்னடா
என்ன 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 என்ன?
ஏய்
ஏய் அட
மரியாதை சொல்றா.
மரியாதை
ஏ சாமிடா.
ஏய் பெரிய பெரிய மனுஷன்டா.
நாங்க சொல்றது
உங்க உங்க ரெண்டு பேருக்கும் வேலை வச்சிருக்கேன், அவரை சொல்லணும். பத்மாசுரா, வாழ்க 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 வாழ்க.
ஆகட்டும் ஓ பலி
உன்னை பார்க்க வேண்டும். நலம் விசார உன்னை பார்க்க வந்தேன். உன் பெருமையும் புகழும்.
எங்களுக்கு நிலம் இருந்தால் நாங்கள் ஏன் கூத்தாட வரோம்?
நிலமா?
ஆ, நிலத்தை விசாரிக்க போகிறோமே,
என்ன நலம்? ஏய் நலம்டா, உன் நலம், உன் நிலம் இல்லை.
அது ஒன்று.
நிலத்தை விசாரிச்சு, ஏய் நிலத்தை விசாரிச்சு பத்தி யாரும் வாங்க போறாரு இப்போ அவரு.
இல்லை, நாங்கள் அப்படியே காய வச்சு பிளாட்டு போட்டு எங்கன்னா விற்றுட்டு போவோம். அதை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
நிலம் நலம்.
ஏதோ ஒன்று சார்.
ஆமாம், என்னை காண இவ்வளவு தூரம் வந்து காரணம் இல்லை.
பன்னகாபுரேந்திரே, பெருமையும் அனைத்துமே சுற்றி பார்த்தேன்.
ஓ
உன்னை பற்றி புகழ்ந்து பாடுகின்றார்கள்.
ஆ
உண்மைதான்,
ஐயா பற்றி புழுங்குறாங்களா?
கண்ணட்டியா
புகழ்ந்து பாடுகின்றார்கள்.
புகழ்ந்து பாருங்கள்.
ஓ, பெருமை கொண்டாடுறாங்க.
உண்மைதான். பன்னகாபுரவேந்தனே, உன்னை காண வேண்டும் என்று உன்னை காண வேண்டும் என்று குலமதில் இங்கு வந்தேன். நின்னையே தெய்வம் என்று போற்றி பாடுகின்றார். நின்னையே தெய்வம் என்று பத்மாசூரணி, நின்னையே தெய்வம் என்று.
ஆஹா
அது மட்டும்தான்
அப்புறம் என்ன பத்தி சொல்கிறார்கள்?
உண்மைதான். அப்படி பன்னகாபுரம் புகழ் வாழ்க வாழ்க சொல்லுகிறார்கள். இருக்கின்ற அந்த மந்திரிக்கும் நல்ல ஒரு அறிவாளி.
ஆ, அப்படியா?
ஆமா, அப்படி ஒண்ணு பெருமையா பேசுறாங்க.
ம், இந்த தேவலோகத்துல என்ன பத்தி பேசு?
ஆமா, தேவலோகத்திலே பன்னகாபுரனே அந்தரத்தில் உள்ள இந்திராணி தேவர்களும், அந்தரத்தில் உள்ள இந்திராதி தேவர்களும் நின்னையே தெய்வம் என்று போற்றி பாடுகின்றார்.
ஆ ஆ
பலே.
நின்னையே தெய்வம் என்று போற்றி பாடுகின்றார். நின்னையே தெய்வம் என்று. முப்பத்தி முக்கோடி தேவர்கள், தேவ தலைவன் தேவேந்திரன், அரம்பை ஊர்வசி மேனகாரர்கள் பன்னாபிரதன் பத்மாசுரன் வாழ்க வாழ்க என்று வாயார துதி பாடுகின்றார்கள்.
அப்படியே பேசுகிறார்கள் என்ன பத்தியா?
அப்படிதான் பேசுகிறார்கள். உன்னை பற்றி தான்.
இருக்கட்டும்.
அப்படிப்பட்ட மாபெரும் மன்னன் நீ, மாபெரும் மன்னன் நீ.
மன்னன் இருடி இரு
இதை உட்கார ஒருத்தன் பாக்குறான் பாரு, அதை விட மோசமான எவனுமே கிடையாது.
இருடி இரு.
என்ன இருக்கு?
யார் உங்க சிம்மாசனம்?
மன்னன் அவர் சிம்மாதனத்திலே
நீ உட்காரு, நீ உட்காரு.
நான் உங்க சிம்மாசனம்.
உங்களுக்கு உட்காரத்துக்கு சூத்து இல்லை, எனக்கு உட்காரத்துக்கு யாருமே இல்லை.
ஆ.
அப்படி பெயரும் புகழும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
ஓ அண்ணா,
ஆனால் என்னையே சாட்டை கொண்டு
எதை அடிச்சுது யாரும் எவரோ எவரோ வரும் எங்களை மண் அடிச்சிங்க.
மன்னித்தோம் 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 மன்னித்தோம்.
அண்ணா, நாரத மகாமுனி வந்து தெரியாமல் தங்களை அழைத்து விட்டேன். உங்க ஒரே ஒரு அடி மட்டும் வச்சுட்டான்.
ஆமா, ஒரே அடிதான். அது அதுக்கு மேல உதைக்கே கிடையாது.
ஒரே ஒரு அடி தான். அந்த ஒரு அடிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போறோம்.
வாங்கி கொள்ளுங்க.
அதனால் என்னை மன்னிக்க வேண்டும்.
பத்மாசுரன் வாழ்க வாழ்க.
ஆமா, மந்திரிகள் அனைத்து தேவர்களும் இதை எப்போது பேசுகிறார்கள்?
ஆ, உன்னை பார்த்து புகழ்ந்து பேசுகிறார்.
என்ன காரணம்?
இந்த புகழ் எதுவரைக்கும் இருக்கும்? உனக்கு வீரம் பலம் இருக்கும் வரை உனக்கு புகழ் இருக்கும்.
ஆ,
மனகாலே எங்கே போகின்றாய்? இல்ல இல்ல, எங்கே அவசரப்பட்டு போகின்றீர்கள்?
அந்த தேவத்தை ஆளக்கூடிய தேவதைகளை பழி வாங்க போகிறோம்.
என் அரக்க குலத்தை அழித்து தேவர்கள் ஏ
அது உன்னால் முடியாது. மறுபடியும் தேவன் சந்திக்க முடியாது. உனக்கு வீரம் இருக்காது, பலம் குன்றிடும். இந்த பலமும் வீரமும் வயது இருக்கும் வரை இருக்கும். வயது முதிர்ந்து விட்டால் பலம் குன்றிவிடும். நீ வரம் பெற்றிருக்கின்றாயா?
அதனால் இல்லை
இதுவரை வரம் பெறவில்லை
வரம் பெற்று அரக்கணத்தால் வாழ முடியும். நீ வரம் பெறவில்லை என்றால் நீ வாழ முடியாது.
சுவாமி.
நான் சொல்வதை கேள்.
என் அரக்கர் குலத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே எப்படிப்பட்ட வரத்தை வாங்கியிருக்கிறார்கள்.
அழுபா
ஆனால் வரத்தை வாங்கிவிட்டு அறிந்து விட்டார்கள்.
வரம் மற்றவங்களாம் எல்லாம் தாண்டி விட்டார்கள்.
எனக்கு வரத்தை மீது நம்பிக்கை கிடையாது, என் பலம் இருக்கிறது, அது போதும்.
இல்லை, அந்த பலம் நீடித்திருக்காது.
ஏன்?
வயது இளமை இருக்கும் வரை பலம் இருக்கும்.
ஓஹோ, குன்றிவிடம்.
வயது முதிர்ந்தால் பலம் குன்றிவிடும். பலம் குன்றிவிட்டால் எதிரிகள் தோன்றுவார்கள். உன் அழிவு நிச்சயம்.
அதான்
அதனால் பலமும் குன்றக்கூடாது. உனக்கு நீண்ட ஆயுள் பெற வேண்டும்.
அதனால்
அதற்கு நீ வரத்தைத்தான் பெற வேண்டும்.
என்ன சொல்கிறீர்கள்?
உன்னுடைய மூதாதையர்கள் எப்படி வரம் வாங்கி தெரியாமல் வாங்கி மாண்டு போனார்கள்.
சரி,
நான் சொல்ற மாதிரி நீ வரம் வாங்கினா உன்னை அணுக யாராலும் முடியாது.
வாங்கினார். சரி சுவாமி, வரத்தை வாங்க வேண்டும் என்றால் யாரிடத்திலே எப்படிப்பட்ட வரத்தை நான் வாங்க வேண்டும்?
என்ன வரம் கேளுங்க.
அப்படி கைலைமலை வாசன் ஈசன் சிவகாமி நேசன் மும்மூர்த்தி வருவன் பெரிய ஆண்டவன்.
ஓ,
அந்த கைலை வாசன் ஈசன் நோக்கிதான் கடும் தவமிருந்து வரம் பெற வேண்டும்.
பெரிய பெரிய அதாவது தூரவர்களோ பூரா வரம் வாங்கிதான் எல்லாம் மாண்டு விட்டார்கள்.
உண்மைதான்.
அந்த ஈசனுக்கு போய் நாங்க வரம் வாங்குறது என்ன வரம்?
அதாவது நான் சொல்ற மாதிரி வரமாங்கன்னா உனக்கு அழிவுகளே கிடையாது.
என்ன வரம்?
அந்த எல்லோரும் பயந்து ஓடுவார்கள். பத்மாசுரனை பார்த்தாலே சாகாவரம் வேகாவரன் போகாத செல்வம் சொல்லக்கூடிய அந்த வரத்தை பெற வேண்டும்.
சாகாவரம் வேகாவுடன்
இருக்கிற
போகாத செல்வம் அந்த வரம்.
போகாத செல்வம். சரி,
இந்த மூணு வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லுங்க.
சாகாவரம், சா வேகா உடல், அதற்கு ஒரு எழுத்து வே, போகாத செல்வங்கள், அதற்கு ஒரு எழுத்து போ.
அதுக்கு முதல் சா ஏ ஆ போ சா ஏ போ.
அது சொல்லிப்பார் சாவே போ.
நீ சா போ.
சாவே நெருங்காதே போ.
போ, என் கிட்ட நெருங்காதே.
என் கிட்ட வர சாவி என்னை பார்த்து பயந்து ஓட வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்திலும் எந்த உருவத்தை மாற்றும் சக்தியை வரமாக தர வேண்டும். இரண்டாவது வரம். மூன்றாவது வரம் முக்கியமான வரம்.
என்ன வரம்?
என்ன வரம்
எந்த அரக்கனும் பெற முடியாத வரம். யார் தலை மீது உன் வழக்கரத்தை வைத்தாலும் சரி பற்றி எரிய வேண்டும் என்ற வரத்தை மட்டும் நீங்கள் வாங்கிவிட்டால்
வைத்தாலும் சரி,
வாங்கிவிட்டால்
முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அனைத்து அரக்கர்களும் யார் நெருங்க முடியாது.
இவரை வெல்லவோ கொல்லவோ யாராலும் முடியாது.
பத்மாசுரன் அங்கு வராங்க பயந்து எல்லோரும் பயந்து ஓடுவார்கள்.
எதிரிகள் என்னோட சண்டைக்கு வருகிறார்கள்.
யுத்தகுணம் போக வேண்டாம், வாளெடுக்க வேண்டாம், போர் புரிய வேண்டாம், வேண்டாம்.
ஆயுதம் எடுக்க தேவையில்லை, ஈட்டி எடுக்க தேவையில்லை, போராட தேவையில்லை. என் வாழ்விடத்தை கையில் தலைமை வைத்தால்
அதே போதும் பற்றி சாம்பலாகி விடுவார்கள்.
அந்த வரத்தை வாங்கிவிட்டால் அதுவா கைவிட்ட யோசனை.
உனக்கு அழிவிடுவதே கிடையாது. அமர்ந்தேனே முடியாது, முடியாது.
இந்த யோசனை சொல்லு, இந்த யோசனை சொல்லு, தகும் தகும் தகும். அல்லவா
இந்த வரத்தை வாங்கிவிட்டு வா, உனக்கு அனைத்து சக்தி கிடைக்கும்.
நான் வாழ வழிகாட்ட வல்லனை இப்போது புறப்படு கையிலாக வரத்தை பெற்று வருகின்றேன்.
வாழ்க வாழ்க. சென்று வா.
ஆனால் ஒன்று, நான் எப்போது நினைக்கின்றேனோ அப்போது வந்து எனக்கு தரிசனம் தர வேண்டும்.
என்ன? கண்டிப்பாக வருவேன். நீ அழைத்தால் கண்டிப்பாக வருவேன். சென்று வா.
சாமி,
அப்படி ஒரு
நீ சும்மா இருந்த சங்க ஊதி கேட்டாலும் ஆண்டி, அது மாதிரி நீ ஒரு ஆண்டி
இல்லடா, பத்மாசுரனை எங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அது கொண்டு போய் சேர்க்கத்தான் வந்து சீக்கிரமா சேர்த்துருவேன்.
இல்லையே. இது எங்கேயோ கொள்ற மாதிரி இருக்குதே.
ஏய், உயர்ந்த இடம்டா,
ஓ, பெருமை பெருமை கொண்டாடுறதுக்காக சாமி அவருக்கு ஒரு வரம் கொடுத்தீங்க, எனக்கு ஒரு வரம் வேண்டும்.
உயர்ந்த இடத்தில் உண்டு. உண்மைதான். உனக்கு வர வேண்டுமடா.
ஆமா, அந்த ஈஸ்வரன் பார்த்து இப்பேற்பட்ட வரம் வேண்டும் அப்படி போய் வாங்கி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சரி, உனக்கு என்ன வர வேண்டும்? உண்மைதான், உண்மைதான்.
அவரு போயிட்டாரு. ஆனா நான் அவரு விட்ட காவல்காரன். எனக்கு ஒரு வரம் வேண்டும்.
உனக்கு என்ன வர வேண்டும்?
முதல்ல நீ உள்ள போய் வர வேண்டும். அப்பேற்பட்ட வரம் தான் எனக்கு வேண்டும்.
என்ன அவ்வளவு மோசமான
ஐயா எங்க போகிறாரு? அந்த ஈசனை பார்க்கறதுக்காக தவம் புரியறதுக்காக போகிறார்.
வரமாட்டேன்.
அவர் வர்ற வரைக்கும் என்கிட்ட பேசி இருக்க முடியுமா?
அதனால
அதனால்தான் நீ உள்ள போயிட்டு அவர் வந்த பிறகு வர வேண்டும்.
நீ கேட்டவன தந்தே நான் இப்போதே உள்ள போகின்றேன். வருகின்றேன்.
வாங்க சுவாமி.
நான் என்ன தலையை போய்.
மச்சான், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரி.
படத்துக்கலாம்.